Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகம் முழுவதுமே பார்த்தீங்க அப்படின்னா 10,000 மேற்பட்ட இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ இந்த முகாம் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட குக்கிராமம் முதல் கொண்டு மாநகராட்சி, பேரூராட்சி, வட்டம் எல்லா பக்கமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டா வேணும் அப்படின்னாலோ அல்லது மகளிர் உரிமை தொகைக்கு நீங்கள் விடுபட்டவர்களாக இருக்கீங்க, அந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணும் அப்படின்னாலோ இந்த முகாம்களில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அடுத்த 45 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு வீடு தேடி, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட அக்கௌண்ட் தேடியே வந்து பணம் வரும். ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சுக்க முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பு முகாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 6ஆம் தேதி, ஆகஸ்ட் 6ஆம் தேதியான நாளை பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் இந்த முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, உங்கள் ஊரில் எங்கே கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். உங்கள் மொபைல் மூலமாகவே ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு நீங்கள் உங்கள் மொபைலில் ஏதாவது ஒரு ப்ரௌசர் வந்துருங்க. மொபைல் அல்லது பிசி, லேப்டாப் எந்த யூஸர்னாலும் ஓகே தான். ஸோ அதில் கூகுள் குரோம் வந்துட்டீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். நான் இதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், டைரக்ட் லிங்க்கை கொடுக்குறேன். இந்த மாதிரி வந்துடும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ இந்த திட்டம் உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த திட்டத்தின் மூலமாக பார்த்தீங்கன்னா நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மொத்தம் 13 துறைகள் மூலமாக 45 சேவைகள் வந்து கிடைக்கும். அதுவே நீங்கள் கிராம பகுதியில் இருக்கீங்கன்னா 15 டிபார்ட்மெண்ட் மூலம், அதாவது 15 துறைகள் மூலம் 46 வகையான சேவைகள் கிடைக்கும். இந்த முகாம் எப்போ கண்டக்ட் பண்ணாங்கன்னா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து இது தமிழகத்தில் நடைமுறையில் இருக்குது. ஒவ்வொரு பக்கமாக, அதாவது ஒவ்வொரு நாளுமே பார்த்திங்கன்னா மொத்தம் 10,000 இடங்களில் டெய்லியும் சிறப்பு முகாம் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நவம்பர் மாதம் வரைக்கும் இதோட முகாம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த முகாமில் வேறு என்னென்ன சேவைகள்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இதில் சேவைகளில் நகர்ப்புறம் மற்றும் ஊரகம் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. ஸோ ஊரகத்தை எடுத்தீங்க அப்படின்னா மொத்தம் 15 துறைகள் கிழமை, அதாவது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, அதுபோக பார்த்திங்கன்னா மாற்றுத்திறனாளிகள் நல்வாழ்வுத்துறை, அதுக்கப்புறம் கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, இந்த மாதிரி பார்த்திங்க அப்படின்னா பல்வேறு துறைகள் இருக்குது. மெயினாக பார்த்திங்கன்னா பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் அவங்க அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாகவும் உங்களுக்கு சேவைகள் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ஆதி திராவிட மற்றும் பழங்குடியினருக்கும் சேவைகள் கொடுக்குறாங்க. ஸோ இதில் போக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்காதவர்களாக இருந்தீங்க அல்லது விண்ணப்பிச்சு தரவுகளில் கிடைக்கவில்லை அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி தகுதி இருந்தும் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. இப்படி இருக்கக்கூடிய இந்த கிரைட்டீரியாவில் இருக்கிற மக்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிறப்பு திட்ட செயலாக்கம் அப்படின்னு இருக்கும். இதில் ஓகே கொடுங்க. இதில் ஓகே கொடுத்தும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள மற்றும் விடுபட்ட மகளிர்கள் பார்த்தீங்கன்னா இந்த முகாம்கள் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் இதுக்கு என்னென்ன ஆவணங்கள் மற்றும் தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அகைன் நான் சொல்லிடுறேன். 21 வயது நிரம்பிய மகளிராக இருந்தீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஏற்கனவே குடும்பத்தில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வாங்கிட்டு இருக்கக்கூடாது. 5 ஏக்கர் குறைவான நஞ்சையாக இருக்கணும், 10 ஏக்கர் குறைவான புஞ்சை நிலமாக இருக்கணும். ஸோ வீட்டு உபயோகத்திற்காக பார்த்தீங்க அப்படின்னா மின்சாரம் 3500 யூனிட்டுக்குள்ளே அந்த வருடத்திற்கு நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்காது. அது போக பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஆண்டு வருமான வரி தாக்கல் செய்வராக இருந்தீங்க, GST file பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக இதுக்கு கிடைக்காது. அதே மாதிரி அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள் இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு கிடைக்காது. சரிங்களா? அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் மொத்தம் ஒரு 4 டாக்குமெண்ட்ஸ் தான் கேட்குறாங்க. குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின்கட்டண ரசீது, இந்த 4 இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்படி அப்ளை பண்ணுறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து முகாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அந்த முகாம் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதில் செகண்ட் ஆப்ஷனாக முகாம் விவரங்கள் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துங்க. முகாம் விவரங்கள் அப்படின்னு வந்துருங்க. அந்த முகாம் விவரங்களில் பார்த்தீங்கன்னா நான் மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கிறேன், ஈரோடு அப்படின்னு செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா அடுத்த 10 நாட்களுக்கு உண்டான முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாளைக்கு 5ஆம் தேதி, இன்றைக்கி 5ஆம் தேதி, நாளைக்கு 6ஆம் தேதி. 6ஆம் தேதி அப்படின்னா பதிவிறக்கு அப்படின்னு இருக்குது. அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஸோ ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாநகராட்சி ஈஸ்வரமூர்த்தி மகால் நடக்குது, கோபிச்செட்டிப்பாளையில் கௌதம் மகால் நடக்குது, பவானிசாகர் பேரூராட்சியில் பார்த்தீங்கன்னா உத்தம தியாகி திரு MN ஈஸ்வரன் அரங்கத்தில் நடக்குது, பி மேட்டுப்பாளையத்தில் சமுதாய கூடத்தில் நடக்குது, அம்மாப்பேட்டையில் பார்த்தீங்கன்னா சக்தி மினி மகால் நடக்குது, மொடக்குறிச்சி வட்டாரத்தில் நடக்குது. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 7ஆம் தேதி, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நாட்களுமே நடக்கும். ஸோ ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னா அது பொது விடுமுறை, அதனால ஞாயிற்றுக்கிழமை நடக்காது. திங்கட்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கலெக்டர் ஆஃபீஸில் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் கலெக்டர் ஆஃபீஸில் மீட்டிங் இருக்கும், அதனால திங்கட்கிழமை நடக்காது. அந்த 2 நாட்கள் தவிர்த்து அனைத்து நாட்களுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸோ எந்தெந்த ஏரியாவில் எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு நாள் தான் பார்க்க முடியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 6ஆம் தேதி மட்டும் இல்லாமல் 7ஆம் தேதி எங்கே நடக்குது, 8ஆம் தேதி, 9ஆம் தேதி, 12, 13, 14, அதாவது அடுத்த 1 வீக்கான ஷெட்யூல் வந்து நம்ம இதிலேயே கொடுத்துட்றாங்க. நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது ஈரோடு மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துக்குமே நான் எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து சேலம் மாவட்டம் ஓகே கொடுக்குறேன். சேலம் மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் எங்கெங்கே முகாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது சேலம் மாவட்டம் மட்டும் இல்லாமல் நாமக்கல் மாவட்டம் நான் கொடுக்குறேன். நாமக்கல் மாவட்டத்தில் 5ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நான் எக்ஸாம்பிளுக்கு 14ஆம் தேதி கிளிக் பண்ணுறேன். 14ஆம் தேதி எங்கெங்கெல்லாம் நடக்குது அதை நம்ம பார்த்துக்கலாம். ஸோ இங்கே பாருங்கள், 14ஆம் தேதி, அதாவது இன்னும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா எங்கெங்கே நடக்குதுன்னு இதிலே வந்து தெரிஞ்சிடும். நாமக்கல் குமராபாளையம் நகராட்சியில் ராமர் கோயில் மண்டபத்தில் நடக்குது, மோகனூர் பேரூராட்சியில் நடக்குது, மல்லசமுத்திரத்தில் நடக்குது, ராசிபுரம் வெண்ணந்தூரில் நடக்குது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி தான் நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற முகாம் அடுத்த ஒரு வாரத்திற்கு எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்தில் இருக்கக்கூடிய 38 மாவட்டத்துக்குமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு மாவட்டமாக பார்த்திங்கன்னா நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு உங்கள் மாவட்டம் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்த 1 வீக்கான ஷெட்யூலை ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதன் மூலமாக பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகைக்கு ஈஸியாக வந்து விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி பட்டா, ஸோ அது போக பார்த்திங்கன்னா இசேவை சர்டிஃபிகேட்ஸ், அதாவது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, இதில் ஏதாவது பிழைகள் இருக்குது, உங்களால் திருத்த முடியல அப்படின்னாலுமே, அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது இபி பிரச்சனை இருக்குது, அதே மாதிரி பொது பிரச்சனை ஏதாவது இருக்குது அப்படின்னாலுமே எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா இதன் மூலமாக சார்ட் அவுட் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ உங்கள் ஊரில் ஒன்ஸ் நடந்துருச்சு அப்படின்னா மறுபடியும் நடக்காது. ஸோ நவம்பர் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது. பட் ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு நாள் தான் நடக்கும், சரிங்களா? ஸோ இப்போது ஏங்கிற ஒரு ஊரில் நடந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கப்புறம் நவம்பர் வரைக்குமே நடக்கவே நடக்காது. ஸோ நீங்கள் ஒன்ஸ் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற இந்த முகாம் மூலம் தான் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதுவுமே கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் வேறு எங்கேயுமே போயிட்டு அப்ளை பண்ண முடியாது. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் இந்த வெப்சைட்டோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை செலக்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ஸோ நீங்கள் விட்டுட்டீங்க, வாய்ப்பை தவறி விட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் கூட போய் நீங்கள் அட்டன் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ நீங்கள் அதை முதல்ல தெரிஞ்சுக்கங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோஸ் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.